வணக்கம். Magaram ராசிக்கான 2024 ஆகஸ்ட் மாத ராசிபலன். மகர ராசியினருக்கு இந்த மாதத்தின் சில காலங்கள் ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் ஒருவர் கவனமாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் வக்ர நிலையிலும் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை எடுத்து சரியான கவனம் செலுத்துங்கள். அத்தகைய சூழ்நிலையில் சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க முடியும். எனவே இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும். நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் அவர்கள் உங்களின் பணித்திறனைக் கொண்டு அவர்களின் திறனை ஆய்வு செய்யலாம். சொந்தங்கள் கடின உழைப்பில் தயங்காமல் வெற்றிக்கான சரியான முயற்சிகளை தொடர வேண்டும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நடுநிலையாக இருக்கும். நீங்கள் சரியான புரிதலைக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் கோபம் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே கவனமாக பேசுங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பான வார்த்தைகளின் ஓட்டத்தை வைத்திருங்கள். இது உறவை நிலையானதாக வைத்திருக்கும் மற்றும் திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாதம் நடுத்தரமாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும். எனவே இது குறித்து கவனமாக இருக்கவும். மாதத்தின் முற்பாதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்தவிதமான சச்சரவுகளும் அதிகரிக்காது. ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாதத்தின் பிற்பகுதி ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகளை பொறுத்தவரை வேலை சுயவிவரத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் மற்றும் மாதத்தின் கடைசி வாரத்தில் அது மேம்படும் மற்றும் நிலைமைகளில் முன்னேற்றம் இருக்கும். மாத பிற்பாதியில் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வணிக உலகில் மக்கள் அரசாங்க துறையால் ஆதாயமடைவார்கள் மற்றும் அரசாங்க துறையுடன் ஜாதகக்காரர்களின் கூட்டுறவு வணிக வெற்றியை ஏற்படுத்தும். கருத்தில் பிடிவாதத்தை தவிர்க்கவும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதிக்கான வாய்ப்புகள் உள்ளன. நல்ல நிதி வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் செலவுகளுக்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நல்ல நிதி வருமானம் உங்களை கவலைகளிலிருந்து விலக்கி வேலைகள் சீராக நடைபெறும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam ராசிக்கான 2024 ஆகஸ்ட் மாத ராசிபலன். கும்ப ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மாறிவரும் சூழ்நிலைகள் உங்களை ஒருவிதத்தில் ஏமாற்றமடையச் செய்யலாம் என்பதால் அதில் கவனமாக இருங்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஜாதகக்காரர்கள் தங்கள் உடல்நல கவலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் வேலையில் நல்ல பலன்களை பெற்று கடின உழைப்பால் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குங்கள். மாதத்தின் கடைசி வாரத்தில் உத்தியோகத்தில் மாற்றம் வரும். மாதத்தின் முதல் பாதியில் வியாபாரிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மாதம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் மாணவர்கள் சரியான இடத்தில் படிப்பை பராமரிக்கவும் அதிலிருந்து தகுந்த முடிவுகளை பெறவும் முடியும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சொத்து வாங்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். இந்த மாதம் உறவுகளுக்கு சாதகமானது மற்றும் திருமணமானவர்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவார்கள். உறவை அன்பான வழியில் நடத்துவதற்கான புரிதலையும் அதிலிருந்து விரும்பத்தக்க பலன்களையும் பெறுவீர்கள். மாத தொடக்கத்தில் வணிகர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் தொடர்பாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உள்ளன. நிதி மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம் ராசிக்கான 2024 ஆகஸ்ட் மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சனி இந்த மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். ஜாதகக்காரர்கள் உடல் நலம் மற்றும் செலவுகளில் கவனம் தேவை. இந்த இரண்டு பகுதிகளும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் மாதம் முழுவதும் ராசியில் ராகு இருப்பதால் ஜாதகக்காரர்களை கவலையற்றவர்களாகவும் சுபாவத்தால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக் கொள்ளவும் செய்யும்.
தேவையற்ற செலவுகள் மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்கள் ஜாதகக்காரர்களின் ஆரோக்கியத்தை கெடுக்கும் மற்றும் ஒட்டுமொத்த நிதி நிலையை பாதிக்கும். எனவே ஜாதகக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் பல காரணங்களுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டாம். நிதி விஷயங்களில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் மற்றும் குரு பகவானின் அருளால் வருமான நிலைகள் உயரும். பணியிடத்தில் எச்சரிக்கையுடன் செயல்படவும் சக ஊழியர்களின் ஆதரவையும் பெறவும். அவை ஒட்டுமொத்த மன உறுதியை அதிகரிக்க உதவுவதோடு பணியிடத்தில் மொத்த நிலையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும் மற்றும் காதல் உறவுகளில் கசப்பும் ஏற்படலாம். இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் இருப்பதால் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம் மற்றும் மாதத்தின் இரண்டாம் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். திருமணமானவர்கள் தேவையில்லாத சந்தேகங்களை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு ஏற்ற காலமாக இருக்கும். ஜாதகக்காரர்களின் கடின உழைப்பு வெற்றியை தரும் மற்றும் குடும்பத்திலும் மகிழ்ச்சி இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.